Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிலப்பதிகாரம் பாடத்துலேருந்து நயம் அறிக பார்க்கலாம். Question number one, பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. answer மாமழை, மேரு, மேல், கொங்கு, காவேரி. Question நம்பர் டூ, பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. answer திங்கள், கொங்கு, மாழை, நாம. குறுவினா. Question நம்பர் ஒன், சிலப்பதிகார காப்பியம் எவ்வெவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது? answer சிலப்பதிகார காப்பியம் திங்கள், ஞாயிறு, மாமழை ஆகியவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது. Question நம்பர் டூ, இயற்கை போற்றத்தக்கது ஏன்? answer நாம் இயற்கையோடு இயைந்து வாழ்கிறோம். இயற்கை என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், மழை இவையெல்லாம் நாம் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து உதவுகிறது. சூரியன் ஒளியை தருவதால் தான் மரங்கள் வளர்கின்றது. இதனால் நமக்கு மழை பொழிகிறது. மழை நமக்கு உணவை கொடுக்கும், உணவாகவும் அமையும். இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எனவே இயற்கை போற்றத்தக்கதாகும்.